சூப்பரான பஸ் பார்த்தீங்கன்னா நம்ம SETC new Volvo 9600S bus வந்து இங்கே நிறையவே இருக்கு. இந்த பஸ்ல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்றதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பஸ்ஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதுரை, கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, நாகர்கோவில் அந்த மாதிரி லாங் டிரைவுக்காக யூஸ் பண்ண போகிறது. கிட்டத்தட்ட ஒரு பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா 51 சீட்ஸ் அவைலபிளாக இருக்குது. கம்ஃபர்ட் லெவல் உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. இப்போ வந்து செமி ஸ்லீப்பராக தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபியூச்சரில் நம்ம ஸ்லீப்பரை எதிர்பார்க்கலாம். ப்ரைவேட் பஸ் விட ஒரு படி மேலே தான். ஏன்னா இது Volvo bus. Front back tyres தான் வரும். இங்கே பேக்கில் பார்த்தீங்கன்னா 2 டயர்ஸ். நான் ஆக்சுவலி சொன்ன மாதிரி தாங்க, ஃப்ரண்ட்டு ஃபஸ்ட்டு சீட்டில் என்ன உட்காந்தா உங்களுக்கு என்ன குஷன் கிடைக்குதோ அதே உங்களுக்கு லாஸ்ட் சீட்டில் உட்காரும் போதும் கிடைக்கும். முழுக்க முழுக்க ஏசி பஸ் தான். சீட்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. கால் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா லேப்ஸுக்குன்னு தனியாக உங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. செமி ஸ்லீப்பர் Volvo bus தான். நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நல்லா உங்களுக்கு பெண்ட் ஆகுது. அதே மாதிரி உங்களுக்கு டிரைவர் போர்ஷனும் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஸ்டியரிங்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சீட்டையும் டிரைவரோட உயரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க automatic Volvo 9600S bus.
Full videos பார்க்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள்.